எழுதல் நடைபெறவில்லை என்று கூறியதும் ஒரு நல்ல தர்க்கமாகும். ஆயினும் அந்த தலைப்பினை விவாதித்துக் கொண்டிருக்கையில் இந்த அணுகுமுறை சரியில்லை என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்தாகும். அடுத்த கேள்வி. இல்லை, அதே கேள்வியின் தொடர்ச்சியாகும்.
ஒவ்வொரு கேள்வியாக கேளுங்கள்.
ஆனால் ஒரு கருத்து இருக்கிறது. அது ஒரு வரலாற்று பூர்வ உண்மையாகும். கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்பட்டார் என்பது ஒரு வரலாற்று பூர்வ உண்மையாகும். அதை பற்றி வரலாற்று ஆசிரியர்கள் எழுதியுள்ளார்கள். ஒரு யூத வரலாற்று ஆசிரியர் ஜோசபஸ் என்று அழைக்கப்படுபவர் இயேசுவின் சிலுவை பலியை பற்றி எழுதியுள்ளார். அது ஒரு ரகசியம் அல்ல. அந்த ஊர்வலத்தில் மக்கள் அவரை துன்புறுத்தினார்கள், பிறகு சிலுவையில் ஏற்றினார்கள். அதில் கிறிஸ்து சாகவில்லை என்றால் பிறகு கிறிஸ்துவுக்கு என்ன நடந்தது? அவர் எங்காவது ஒளிந்திருந்தாரா? அவரது உடல் சிலுவையிலிருந்து கீழே இறக்கப்பட்டதும் அங்கு ஏராளமான மக்கள் அதை கண்டார்கள். இதை எப்படி நீங்கள் மறுக்க முடியும்? கூறுங்கள். இறுதியாக மேலும் ஒரு தொடர்புடைய கேள்வி. நான் தான் கடைசியாக கேள்வி கேட்கும்
சகோதரரே,
முதல் கேள்விக்கு பதில் சொல்லிவிடுகிறேன், பிறகு கேளுங்கள்.
நபர்.
ஏற்கனவே 4 கேள்விகள் கேட்டுவிட்டீர்கள்.
சகோதரரே,
நீங்கள் கேட்கலாம், பிரச்சனை இல்லை. நான் நடுவரை அனுமதிக்க சொல்கிறேன்.
எனக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைக்குமா?
கண்டிப்பாக, கண்டிப்பாக.
நீங்கள் அளிப்பீர்களா?
சகோதரரே,
சரி, கடைசி வாய்ப்பு.
சகோதரரே, நீங்கள் கேட்ட 3 கேள்விகளுக்கும் அவரை பதில் சொல்ல விடுவோம்.
நான் அவரது கேள்விகளுக்கு பதில்.
நேரம் இருந்தால் தொடர்வோம். சகோதரரே, இது கேள்வி பதில் நேரம். நீங்கள் கேள்வியை மட்டும் கேட்க அனுமதிக்கப்படுகிறீர்கள், கருத்துக்கள் கூற அல்ல.
சகோதரர் 4 கேள்விகள் கேட்டார்.
என்னுடைய கேள்விக்கு பதில் வேண்டும்.
சகோதரரே, சகோதரரே, இது கேள்வி பதில் நேரம்.
நான் அதைத்தான் எதிர்பார்க்கிறேன். சரி, கடைசியாக
நிகழ்ச்சி முடிந்ததும் நீங்கள் IRFக்கு வரலாம் அல்லது உங்கள் இடத்திற்கு அவரை கூப்பிடலாம். எதற்கு நீங்கள் சம்மதிக்கிறீர்களோ அப்படி செய்யலாம். நிகழ்ச்சி முடிந்ததும் அப்படி செய்யலாம். இப்போது என்னால் அதை அனுமதிக்க முடியாது. தயவு செய்து இப்போது உங்களை அனுமதிக்க முடியாது.
அவர் கூறிய பிறகு ஓகே.
கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு இப்போது நாம் பதில்களை பெறுவோம்.
சகோதரர் 4 கேள்விகள் கேட்டிருக்கிறார். தலைப்பு கிறிஸ்து உண்மையில் சிலுவையில் பலியானாரா என்பது. அடுத்த கேள்வி அவர் உயிர் தெழுந்தாரா? பிறகு அவர் மீண்டெழவில்லை ஆயின் அவர் சிலுவையில் பலியாகவில்லை என்றார். தலைகீழாக சொல்கிறீர்கள். ஆனால் நான் ஒரே கல்லில் 2 மாங்காய்களை அடிக்க நினைத்தேன். கிறிஸ்து உயிர் தெழுந்தாரா என்று மீண்டும் வாதம் செய்ய விரும்பவில்லை. ஒரே கல்லில் 2 மாங்காய்கள். அவர் மரணிக்கவில்லை என்றால் சிலுவையில் பலியாகவில்லை. அவர் மரணிக்கவில்லை என்றால் உயிர் தெழவும் இல்லை. ஒரே கல்லில் 2 மாங்காய்கள். உயிர் தெழுந்தார் என்ற வார்த்தையை நீக்கிவிட்டாலும் விவாத பொருள் அப்படியே இருக்கும். மேலும் நீங்கள் வீடியோ கேசட்டை பெற்றுக்கொள்ளலாம். முதலில் நான் சொன்னது, ஒரு மனிதன் மரணிக்கவில்லை என்றால் சிலுவையில் அறையப்படவில்லை, அதன் பிறகு உயிர் தெழுவதற்கு மரணிக்க வேண்டும் என்றேன். ஒரே கல்லில் 2 மாங்காய்களை வீழ்த்தி நிரூபிக்க பார்த்தது. இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாட்டும் மரணிக்கவில்லை. மரணிக்கவில்லை என்றால் சிலுவையில் பலியாகவில்லை. மரணிக்கவில்லை என்றால் எப்படி உயிர் தெழ முடியும்? ஒரே கல்லில் 2 மாங்காய்களை வீழ்த்துகிறேன். நான் தலைப்பிலேயே நிற்கிறேன், அதை விட்டு விலகி போகவில்லை. ஏனென்றால் இது இரண்டுமே முக்கியமானது. பவுலின் கூற்றுப்படி 1 கொரிந்தியர் அதிகாரம் 15 வசனம் 14 கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழவில்லை என்றால் எங்களின் பிரசங்கங்களும் வீண்தான், உங்கள் விசுவாசமும் வீண்தான். ஆகவே ஒரே கல்லில் 2 மாங்காய்களை வீழ்த்த பார்க்கிறேன். உங்கள் அடுத்த கேள்விக்கு வருகிறேன். நீங்கள் சொன்னீர்கள் யூத வரலாற்று ஆசிரியர்கள் அவர் மரணித்தார் என்கிறார்களே என்றீர்கள். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இயேசு உண்மையில் சிலுவையில் அறையப்பட்டார் என்பதை பற்றி எழுதப்பட்டதை விட சிலுவையில் அறையப்படவில்லை என்று 2 மடங்கு எழுதப்பட்டிருக்கிறது. வரலாற்று ஆவணங்கள். நீங்கள் IRF வரலாம்.
வெஞ்சூரி என்ற ஜெர்மன் தத்துவ ஞானி கூறியதை இங்கு கூற விரும்புகிறேன். அவர் சொன்னார், பவுல் சொல்லியிருக்கிறார், நீங்கள் கொடுக்கும் பெயர்களை விட 2 மடங்கு என்னால் கொடுக்க முடியும். வரலாற்று ஆசிரியர்கள், முஸ்லிம்கள் அல்ல, கிறிஸ்தவர்கள், முஸ்லிம் அல்லாதவர்கள், அவர்கள் பெயரை சொல்கிறேன். நான்காவது கேள்வி, இயேசு கிறிஸ்து மரணிக்கவில்லை என்றால் அவருக்கு என்னவாயிற்று? பூமிக்கு அடியில் சென்று விட்டாரா என்று கேட்டீர்கள். என் பேச்சை நீங்கள் கவனிக்கவில்லை, என் மறுப்பையும் கவனிக்கவில்லை, கேள்வி பதிலையும் கவனிக்கவில்லை. நான் தெளிவாகவே சொன்னேன். திருக்குரான் சூரா அன்-நிசா அத்தியாயம் 4 வசனம் 157 வமா கத்தலூஹு வமா சலபூஹு, அவர்கள் அவரை கொல்லவும் இல்லை, சிலுவையில் அறையவும் இல்லை, ஆனால் அவர்களுக்கு ஒருவன் ஒப்பாக்கப்பட்டான். அடுத்த வசனம் சூரா அன்-நிசா அத்தியாயம் 4 வசனம் 158 அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரை தன் பக்கம் உயிரோடு உயர்த்தி கொண்டான் என்று சொல்லப்படுகிறது. இதை ஏற்கனவே சொன்னேன். தன்னிடம் அவரை உயிரோடு உயர்த்தி கொண்டான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இயேசு கிறிஸ்துவை தன் அளவில் உயிரோடு உயர்த்தி கொண்டான். இது குறித்து சூரா அல் இம்ரான் அத்தியாயம் 3 வசனம் 55 வருகிறது. உயிரோடு உயர்த்தப்பட்டார், மீண்டும் இரண்டாம் வருகையின் போது வருவார். உங்கள் 4 கேள்விகளுக்கும் பதில் தந்துவிட்டேன். மேலும் பாஸ்டர் சொன்னார், அதாவது அவர் சொன்ன பதிலிலிருந்து நான் புரிந்து கொண்டது, ஒரு புதிய கிறிஸ்தவரை சந்திக்கும் போது புதிய பதில் கிடைக்கிறது. சில பாதிப்புகளை சரி செய்யவே முடியாது என்று அவர் சொன்னார். வீடியோவில் பதிவாகியுள்ளது. அப்படி என்றால் சில பாவங்களுக்கு இயேசுவால் விலை கொடுக்க முடியாது. இதிலிருந்து நான் புரிந்து கொண்டது என்னவென்றால், ஒரு புதிய கிறிஸ்தவரை சந்திக்கும் போது புதிய கோட்பாட்டினை தெரிந்து கொள்கிறேன். சின்ன பாவங்களுக்கு இயேசு கிறிஸ்து விலை கொடுத்து விட்டார், பெரிய பாவங்களுக்கு விலை கொடுக்கவில்லை. அப்படித்தான் நான் புரிந்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் ஏதோ சொல்ல முயற்சித்தீர்கள்.
நீங்கள் உங்கள் கேள்விகளை மட்டுமே கேட்க வேண்டும். கருத்துரைகளுக்கு அனுமதி இல்லை. கடைசி 5 நிமிடங்களில் இன்னும் 3 நிமிடங்களே இருக்கிறது. இந்த 3 நிமிடங்களுக்குள் அவரை பதிலளிக்க அனுமதிக்கிறேன். 5 நிமிடங்கள் அல்ல.
ஓகே.
சகோதரரே, விரைவாக உங்கள் கேள்வி, விரைவாக அதற்கு பதிலும்.
இங்கு நீங்கள் செய்த வாத பிரதிவாதங்கள் அனைத்தும் பைபிளின் கருத்துக்களை ஒட்டியே செய்தீர்கள். தலைப்பு உண்மையில் இயேசு சிலுவையில் பலியானாரா என்பது. அப்படியானால் குரானிலிருந்து கருத்துக்கள் சொல்வதற்கு என்ன இருக்கிறது? குரானிலிருந்து சொல்லும்போது நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்லும்போது அதை திரும்ப திரும்ப சொல்வது என்பது ஒரு விவாதமாகாது. நான் சொல்கிறேன், கடவுள் ஒருவர் இருக்கிறார் என்று 20 முறை கடவுள் இருக்கிறார் என்று சொன்னால் அது நிச்சயமாக தர்க்கவியலுக்குள் வராது. விவாதத்திற்கு தேவை அதற்குரிய ஆதாரங்கள். ஆக நீங்கள் குரானிலிருந்து என்ன ஆதாரங்களை தர முடியும்? கிறிஸ்து சிலுவையில் பலியாகவில்லை என்பது போன்ற அறிவிப்பை தவிர நான் பதிலையே எதிர்பார்க்கிறேன். அவையோரிடமிருந்து கைத்தட்டலை அல்ல. முஸ்லீம் அல்லாதவர்கள் அறிந்து கொள்ளத்தக்கதாக இருக்க வேண்டும். ஒரு கைத்தட்டலை பெறுவது எளிது, ஆனால் மற்றவர்களுக்கு புரிய வைப்பது என்பது கடினமானது. ஆகவே கைத்தட்டலுக்காக இல்லாமல் நான் புரிந்து கொள்வதற்காக சொல்லுங்கள்.
சகோதரர் நல்ல கேள்வியை கேட்டார். அதாவது நான் ஒரு அறிவிப்பை தந்தால் அது உண்மையாகி விடாது என்றார். ஆதாரப்பூர்வமானதாக இருக்க வேண்டும். அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படவில்லை என்று குரானிலிருந்து நான் ஆதாரம் காட்டினால் நீங்கள் அதை ஏற்க தேவையில்லை. ஏன்? உங்களை பொறுத்தவரை திருக்குரான் ஆதாரப்பூர்வமானதல்ல, அதில் எனக்கு பிரச்சனையும் இல்லை. ஆனால் முஸ்லிம்களுக்கு ஆதாரப்பூர்வமானது. அவர்களுக்கு அது இறைவனுடைய வார்த்தைகள். அந்த ஆதாரம் அவர்களுக்கு போதும். இயேசு கிறிஸ்துவிற்கு நடந்ததை பற்றி பைபிளிலிருந்து நான் சொன்னால் முஸ்லிம்களுக்கு அது ஆதாரமாகாது, ஆனால் கிறிஸ்தவர்களுக்கு ஆதாரமாகும். நீங்கள் பைபிளை இறைவனுடைய வார்த்தைகள் என்று நம்புகிறீர்களா?
நம்புகிறீர்களா? நல்லது, நம்புகிறார். பைபிளில் இருந்து இயேசு கிறிஸ்து சிலுவை பலி ஆகவில்லை என்று நிரூபித்திருக்கிறேன். பிறகு வரலாற்று ஆதாரங்கள் எதற்கு? இந்த ஆதாரங்கள் இறைவனுடைய வார்த்தையை விட மேலானதா? கைத்தட்டாதீர்கள், அவர் அதை விரும்பவில்லை, புரிந்து கொள்ள விரும்புகிறார்.
இது என்னுடைய நம்பிக்கை சம்பந்தப்பட்டது. இந்த ஆதாரங்கள் விசுவாசம் சம்பந்தப்பட்டவையாகையால் அது நல்லதுதான்.
சரியாக சொன்னீர்கள். நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களா இல்லையா? கிறிஸ்தவர் அல்லாதவர்களுக்காக இதை நான் கூறவில்லை. அவர்களை நம்ப வைக்க என்னால் வரலாற்று ஆதாரங்களை தர முடியும். புது விவாதமே நடத்தலாம். ஒரு கிறிஸ்தவர் அல்லாதவர் வந்து சொன்னால்
பைபிளில் அங்கொன்றும்